ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மே 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்க போகுது அப்படின்றத பற்றி இப்போ பார்த்துடலாம். நேத்தே வந்து முத்துவை ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க சொல்லி அந்த ரேகை பார்க்குறவர் வந்து பார்த்து சொல்லிட்டு போனார் இல்லையா? இருந்தாலும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா முத்துவோட லைஃப்பில் நல்லாவே விதி விளையாடிடுச்சு. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த அரசியல்வாதி கூட வந்து முத்து வந்து பாருக்கு வந்து வராங்க இல்லையா? இவங்களையுமே குடிக்க கூப்பிடுறாங்க. ஆனால் இவர் வரலன்னு சொல்லிட்டு வெளியிலே தான் நின்றுட்டுருக்காரு. அப்போ பார்த்து முத்துக்கு வந்து மகாபலிபுரம் வரைக்கும் போகிறதுக்கு ஒரு சவாரி வந்து வருது. சரி, இவங்க கிட்ட சொல்லிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து உள்ளே போகிறாங்க. அப்போ பார்த்து பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டிலை வந்து திறந்து கொடுக்க சொல்லி வந்து சொல்கிறாங்க. இவருமே திறந்து கொடுக்குறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த சிட்டி வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்துட்டு இருக்காரு. இன்னைக்கு காலையில் மீனா வந்து என்னை எவ்வளோ அசிங்கப்படுத்திட்டா தெரியுமா, இவன் என்னென்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு அப்படியே வீடியோ எடுத்து இன்னைக்கு இவனை வந்து ஒரு வழி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த பாட்டிலை திறக்கிறது, அப்புறம் டம்ளரில் ஊற்றி கொடுக்கறது, அது எல்லாத்தையுமே வந்து அவர் அப்படியே வந்து கேப்சர் பண்ணிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் முத்துவிட்ட வந்து ஸ்நாக்ஸ் கொடுத்து சாப்பிட சொல்லி சொல்கிறாங்க. நீ குடிக்கலன்னா பரவாயில்லப்பா, இதையாவது சாப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு முத்து வந்து பக்கத்து டேபிளில் உட்காந்து ஸ்நாக்ஸ் தான் சாப்பிட்றாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேபிள் எல்லாம் பாட்டிலாக இருக்குது. அதையும் வந்து எல்லாம் ஃபோட்டோ எடுத்துடுறாரு இவர். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு சவாரி வந்திருக்கு தலைவரை, நான் கிளம்பவா அப்படின்னு கேட்டதும் சரிப்பா நீ போய் பொழப்பப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கொண்டு வந்து விட்டதுக்கு காசை வந்து கொடுத்து அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. அது முத்து வந்து வெளியில் போகும்போதும் ஃபுல்லாகவே வீடியோ எடுக்க சொல்லி அந்த சிட்டி வந்து அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லவும் பின்னாடியே போய் அவரும் வீடியோ எடுக்கிறாரு. அப்போது இந்த குடிச்சிட்டு போகிறவங்கெல்லாம் இவரை வந்து இடிக்கிறாங்க. அதெல்லாம் எப்படி கேப்சர் ஆகிடுதுன்னு பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு இவர் வந்து தடுமாறி நடந்து போகிற மாதிரி கேப்சர் ஆகிடுது. எல்லாத்தையும் அப்படியே எடிட் பண்ணி பின்னாடி வந்து வாய்ஸ் கொடுத்து இந்த மாதிரி வந்து பட்டப்பகல்லையே ஒரு குடிக்கிற ஒரு டாக்ஸி டிரைவர் வந்து பாருங்க எப்படி வந்து அவர் தடுமாறி நடந்து போறாரு பாருங்க, இந்த மாதிரி ஆளுங்க வண்டியிலெல்லாம் நீங்கள் ஏறினா எப்படி வந்து அது உங்களுக்கு ஒரு சேஃபான சவாரியாக இருக்கும், இவங்களெல்லாம் உடனே வந்து இவங்களோட லைசன்ஸை வாங்கிட்டு காரை வந்து சீஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஃபுல்லாக பேசி அந்த வீடியோவை வந்து வைரல் ஆக்கி விட்டுறாங்க ஷேர் பண்ணி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீனா வந்து அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கு இல்லையா, அவங்கள கூட்டிட்டு இங்கே வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. அப்போ கரெக்டாக இந்த சத்யாவுமே வராரு. சத்யா கையில் வந்து டச் ஃபோன் இருக்கிறத பார்த்துட்டு மீனா வந்து கேட்குறாங்க, ஏது இந்த ஃபோன் அப்படின்னதும் இந்த ஃபோன் வந்து 25,000 ரூபாய், நான் உழைச்சி வாங்கின ஃபோன் அப்படின்னதும் இந்த மாதிரி அவன் பணம் கொடுக்குறான் தான் அவன்கிட்ட போய் வேலை பார்த்துட்டு இருக்கியா சத்யா, நான் சொல்கிறேன் கேளு, இந்த மாதிரி நீ அவன்கிட்ட போய் வேலை பார்த்துட்டு இருந்தா அவனால் உனக்கு தான் பெரிய பிரச்சனை வரப்போகுது, அவன் வந்து அதிக வட்டி கொடுத்து காசு வாங்கி சம்பாதிக்கிறான்டா, அவன் ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டினா உன்னை மாட்டி விட்டுருவான்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அவன்லாம் வந்து என்ன எதுவும் பிரச்சனையில் மாட்டி விட மாட்டான், எனக்கெல்லாம் எந்த கெட்ட பேரும் வராது, ஆனால் உன் புருஷனாக தான் வந்து குடிகாரன்னு ஊரே சொல்லுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா மரியாதை இல்லாமல் பேசுகிற அப்படின்னு வந்து இந்த வீடியோவை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை வந்து காட்டுறாங்க. அதை வந்து மீனா அவங்க அம்மா சீதா எல்லாருமே வந்து பார்க்குறாங்க. இந்த மாதிரி வந்து மீனா அந்த வீடியோவை பார்த்துட்டு அப்படியே ஷாக் ஆகுறாங்க. அதோட தொடரும் போட்டுட்டு நாளைன்னு காட்டுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து டிராஃபிக் போலீஸ் வரைக்கும் போயிடுது. உடனே வந்து இந்த ஸ்ருதியோட அப்பா வேற என்ன பண்ணிடுறாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவை வந்து பார்த்துட்டு கமிஷனருக்கு கால் பண்ணி சொல்லிடுறாரு, இந்த மாதிரி வண்டியெல்லாம் எப்படி நீங்கள் வந்து இன்னும் சிட்டியில் வந்து ஓட விடுறீங்க, இப்பயே அந்த வண்டியை வந்து சீஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து இவரோட பங்குக்கு இவரும் செஞ்சு விட்டுறாரு ஸ்ருதியோட அப்பா. உடனே டிராஃபிக் போலீஸ் வந்து முத்து வர வண்டியை வந்து நிப்பாட்டி இந்த மாதிரி வந்து வண்டியை சீஸ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதோட இன்னைக்கு எபிசோட முடிச்சிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தப்பு மேலே தப்பு பண்ணுற ரோகிணி வந்து தப்பிச்சுட்டே போவாங்களாம். எந்த தப்புமே பண்ணாத மீனாவுக்கும் முத்துக்கும் பிரச்சனை மேலே பிரச்சனை வருமா, அந்த மாதிரி தான் இப்போ வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி முத்து வந்து வெளியில் வர போகிறாரு, முத்து சொல்கிற உண்மையை வந்து மீனா நம்புவாங்களா, இதனால் இவங்க ரெண்டு பேருக்குள்ளார ஏதாவது ப்ராப்ளம் வந்துடுவா அப்படின்றதெல்லாம் வந்து அடுத்தடுத்து வர எபிசோட்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ தொடர்ந்து வீடியோக்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.